நல்லா இருப்பாங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
என் பையனுக்கு பேசணும்.
அவங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம்?
7 8 7/8/1995.
7/8/1995.
இரவு 9:55.
9:55 PM.
Chennai.
Chennai. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், மீன லக்கணம்.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், மீன லக்னம்.
மீன லக்கணம்.
என்ன கேள்வி கேட்கணும்மா?
அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஏம்மா, அந்த பையன் வந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறாரு. இன்னும் ஒரு நாள் மூலம் போராட உத்திராட நட்சத்திரம் வந்தாலே பௌர்ணமி, மூல நட்சத்திரமாக இருந்தாலும் பௌர்ணமி அமைப்பில் இருக்கக்கூடிய மீன லக்னத்திற்கு இந்த சுக்கிர தசையும் சூரிய தசையும் வரக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
சுக்கிர தசையும் சூரிய தசையும் கிட்டத்தட்ட 28 வயசு வரைக்கும் நடந்திருக்கு.
ஆ
28 வயசு வரைக்கும் உங்கள் பையன் அப்படி ஒன்றும் பெரிய நல்லா இல்லை.
ஆ ஆ
இப்போ தான் சந்திர தசை ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. அந்த சந்திர தசை மிகப்பெரிய யோக தசமாக. லக்னம் லக்னாதிபதி வலுத்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
ஆ
இந்த ஒரு வருஷமாகவே பரவாயில்லம்மா, நல்லதாம்மா இருக்கிறாரு.
ஆ. எங்க இல்லைங்க குருஜி, ஒரே பிரச்சனை பிரச்சனை, கல்யாணம் பண்ணி வச்சோம், வாழ்க்கையும் பிரச்சனையா இருக்கு. ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையா இருக்குது குருஜி.
சந்திர தசை இவருக்கு நல்லதாம்மா இருக்கும். சனி செவ்வாயோடைய பார்வையில் இருக்குது. ஆனால் சனி செவ்வாயோட பார்வையில் இருந்தாலும் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறனால இப்போ நடக்கக்கூடிய அந்த ராகு புக்தி கொஞ்சம் முடியணும்.
ஆ ம்
சனி தசையில் ராகு புக்தி முடிஞ்சு 2027லேருந்து இவருடைய சந்திரதசை குரு புக்தியிலேருந்து 32 வயசுலேருந்து நல்லா இருப்பாருமா. ஆனால் இன்னும் ஒன்று சொல்கிறேம்மா, பொதுவாகவே மீன லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசையும் சூரிய தசையும் முடிஞ்சிட்டா லைஃப் செட்டில் ஆகும்.
ஆ.
ஏற்கனவே அவர் 25
ஓ, இது உங்களுக்கு சுக்கிர தசை இதுக்கு அப்புறம் தானே குருஜி வருது?
இல்லைம்மா, இப்போ என்ன சந்திர தசை நடக்குது. மறுபடியும் டேட்டா பர்த் சொல்லுங்கள். 7/8/95 தானே?
ஆமா, 7/8/95.
சரி, ராத்திரி 9:55க்கு பிறந்திருக்கிறாரு.
ஆமா ஆமா குருஜி, நைட்டு திங்கக்கிழமை, மூல நட்சத்திரம்.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம்னாலே கேது 3 வருஷம், அதுக்கப்புறம் 23 வயசு வரைக்கும் சுக்கிர தசை, 29 வயசு வரைக்கும் சூரிய தசை.
ஆ
இந்த சுக்கிர சூரிய தசை தான் வந்து அவங்களுக்கு நல்லா இருந்திருக்காது. இப்போ சந்திர தசை நடக்குது.
ம் ம்.
ஆனால் எந்த ஒரு கிரகம் செவ்வாய் சனியோடைய ஒரே நேரத்து பார்வை இணைவை பெற்றிருக்கிறதோ அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டகாலத்தை கொடுத்து தான் அப்புறம் பின்னாடி நற்பலன்களை செய்யும். இந்த அமைப்பின் அடிப்படையில்
குருஜி, இந்த கஷ்ட காலம் இதோட முடியுமா குருஜி?
கஷ்டகாலம் 2026 வரைக்கும் இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர தசையில் ராகு புக்தி வரைக்கும் அம்மாவுக்கும் கஷ்டம், பையனுக்கும் கஷ்டம்.
ஆ
2026 முடுக்க இந்த பாருங்கம்மா, சந்திர தசை இப்போ நடக்குது.
ஆ
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பதில் புரியலன்னா கூட நான் பதில் சொல்லிடுறேன்.
ஆ
சந்திர தசையில் சனியின் பார்வை செவ்வாயின் பார்வை ஒரு சேர சந்திரன் அடைந்திருந்தாலும் கூட பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால சந்திர தசையில் கிரகணத்தை கொடுக்கக்கூடிய ராகு புக்தியில் இருந்த மாற்றங்கள், ராகு புக்தி முடியணும்.
ஆ ஆ ஆ
அப்போ உங்கள் பையன் 2026 வரைக்கும் கஷ்டப்படுவாருமா.
ம்.
ம் ம்.
2027 பிறக்கும் போதே உங்கள் பையனுக்கு நல்லா இருக்கும்மா. அதனால் 32 வயசுலேருந்து நல்லா இருப்பார். 32 வயசில் குழந்தை பிறக்கணும். கல்யாணம் ஆகி பிரச்சனையாக கிடக்குதா?
ஆமா, குழந்தையும் பிறந்துருச்சு குருஜி.
சரி, அந்த பொண்ணு என்ன ஏதாவது கும்பராசி கடகராசியா?
ஆமா, கும்பராசி பூராட நட்சத்திரம் குருஜி.
அப்புறம் பொண்ணுக்கு அந்த மருமகளுக்கு
கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஒழுங்கா குருஜி எங்ககிட்ட பிரச்சனை பிரச்சனை.
சரிதாம்மா. இப்போ தான் நான் சொல்கிறேனே, கும்பராசியா கடகராசியான்னு கேட்குறதுலே தெரியலையா? உலகத்தில் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே கும்பராசி கடகராசி தான். அந்த உங்கள் மருமகளுக்கு ஜென்மச்சனி நடக்குது.
ஆ
அடுத்த வருஷம் சரி, இந்த ஒரு 3 மாதத்தில் சரியாக போயிடும்.
ஆ
சரியா?
ஆ. குருஜி, இவனுக்கு வெளிநாட்டுக்கு போற யோகெல்லாம் இருக்கா குருஜி?
வெளிநாட்டுக்கு போனால் வந்துடுவாருமா. போகிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதாவது போனால் வந்துடுவார்.
ஆ
போயிட்டு ஒரு வருஷம் 6 மாதம் இந்த மாதிரி வேலை செய்கிற அமைப்பு தான் இருக்குது. நிரந்தரமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இல்லைம்மா.
ஆ
கவலைப்படாதீங்கம்மா.
ஆ ஆ.
மருமகளுக்கு ஜென்மச்சனியுடைய ஆதிக்கம் இந்த மார்ச் மாதத்தோட.
குருஜி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கஷ்டப்பட்டாலும் ரெண்டாவது ஹாஃப் நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்களே குருஜி.
சொல்லுங்கள். சூப்பராக இருக்குமா. 32 வயசுக்கு அப்புறம் ஃபஸ்ட் ஹாப்லாம் வேண்டாம், இன்னும் ஒரு வருஷத்துலேயே நல்லா இருப்பார்.
அப் ஆ ஆ ஆ.
2025 26 சுமாராக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய
அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி உறவு எப்படி குருஜி இருக்கும் இவங்களுக்கு?
சரியாக இருக்காது, சரியாக இருக்காது, சரியாக இருக்காது.
ஆ ஆ
இந்த பையனோட தங்கச்சியா?
ஆ ம்.
உங்களுக்கு 2 பசங்களா?
ஆ. ஆமா குருஜி.
இந்த பையனுடைய தங்கச்சிக்கும் அண்ணனுக்கும் சரியாக வராது.
ஏன்
உங்கள் 2 பிள்ளைங்களும் அடிச்சுக்கும்.
அடிச்சுக்குமா குருஜி? ஐயோ கடவுளே.
என்ன ஏமா அடிச்சுக்கும்னு நான் சொல்கிறேன், அடிச்சுக்குமா அடிச்சுக்காதான் நீங்கள் தானேம்மா சொல்லணும்.
ஆ ஆ
உங்களுக்கு தெரியும்ல, பெத்த அம்மா தானே.
ஆ. இல்ல குருஜி, இவங்க ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருக்காங்க குருஜி.
ஏம்மா அண்ணன் தம்பி அண்ணன் தங்கை உறவு பாசமலர் மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது.
தங்கச்சி. ஆ ஆ.
இந்த இடத்துல உங்கள் இந்த பையனுடைய ஜாதகத்தின்படி என்னன்னா என்னன்னோட நிற்கும் அண்ணன் தங்கச்சி உறவு.
ஓ, இது இவன் நல்லா இருப்பான்ல குருஜி.
புரிஞ்சிருச்சுங்களாமா? இவர் நல்லா இருப்பாருமா 32 வயசுக்கு பிறகு. சந்திர தசையில் ராகு பக்தி முடிந்ததற்கு பிறகு சந்திர தசையில் குரு குரு என்னங்கம்மா?
அடுத்த தசை வருதுல்ல குருஜி? அடுத்து செவ்வாய் தசை வருதுன்னாங்க,
ஆமாம்,
அதுவும் நல்லா இருக்குமா குருஜி?
செவ்வாய் தசை சந்திர தசையை விட நல்லா தாம்மா இருக்கும். முதல்ல இதை முடிப்போம். இன்னும் 8 வருஷம் இருக்குது.
ஆ ஆ ஆ
8 வருடத்திற்கு அப்புறம் யார் யார் எப்படி இருக்க போகிறாங்க அது இதெல்லாம் இருக்குது. உலகம் இருக்கோ இல்லையோ, சந்திர தசை நல்லா இருக்கும் 32 வயதிற்கு பிறகு.
ஆ.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு.